ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel. புதுசாக பார்க்குற ஒவ்வொருத்தரும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் நான் ரிப்ளை பண்ணுறேன். அண்ட் என்னோடய வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து என்ன ரெசிபி செய்யலான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது ஈஸியாக ருசியாக எப்படி செய்யலான்னு அடுத்தடுத்த வீடியோவில் நான் போடுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மீடியம் சைஸ் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதில் முக்கால் டம்ளர் மைசூர் பருப்பு. நான் மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு எடுத்திருக்கேன். ரெண்டு நேரம் சாப்பிட்ற மாதிரி. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி ரெண்டு டைம் கழுவி எடுத்துக்கோங்க. பருப்பை ஊற வைக்க வேணாம், கழுவுனா போதும். கழுவுன பருப்பை குக்கரில் போட்டுக்கோங்க. இதோட கால் டீஸ்பூன் மஞ்சள், அரை டீஸ்பூன் சீரகம், இது மட்டும் போதும். பெரிய டம்ளரில் முக்கால் டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். இந்த அளவு பருப்புக்கு இந்த தண்ணி கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி ஒரு விசில் தான் விட்டு எடுத்திருக்கேன். நீங்களும் ஒரு விசில் மட்டும் விட்டுக்கோங்க. இது இருக்கட்டும். அடுத்த தாளிக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். நாலு பச்சை மிளகாய், ஒரு பூண்டு, ஒரு தக்காளி, ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம். பச்சை மிளகாய் ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். பூண்டு பத்துலேருந்து பன்னெண்டு பல். தக்காளி மீடியம் சைஸில் ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் முழுசாக தான் போடணும். ரொம்ப பெருசாக இருந்தால் மட்டும் ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. சமையலுக்கு யூஸ் பண்ணுற விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூன். விளக்கெண்ணெய் எதுக்கு சேர்க்குறேன்னு நான் பின்னாடி சொல்கிறேன். அடுத்து கடலெண்ணெய் இல்லை நல்லெண்ணெய், எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்லை, மூணு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. கடுகு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச வெட்டி வெங்காயத்தை நம்ம போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நம்ம முழுசாக போடுறதுனால வெங்காயம் வந்து லைட்டாக கோல்டன் கலரில் வரட்டும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். லைட்டாக கோல்டன் கலரில் மாறிடுச்சு. இந்த டைமில் நம்ம பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அடுத்து பூண்டு, இது ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். அடுத்து தக்காளி. தக்காளி போடும்போதே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க, சீக்கிரமாக வதங்கும். விளக்கெண்ணெய் எதுக்காக சேர்த்துனேன்னு நான் சொல்கிறேன். ஒரு சிலருக்கு பருப்பு சாப்பிட்டாவே சேராது. ஒன்று லூஸ் மோஷன் ஆகிட்டு இருக்கும், இல்லைன்னா வயிறு வந்து ரொம்ப உபசமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இதனாலேயே இந்த பருப்பை வந்து அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த எண்ணெய் நம்ம சேர்க்கும்போது அந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே வராது. வயிறையும் நல்லா சுத்தம் பண்ணிடும் அந்த எண்ணெய். ஸோ அதுக்காக தான் அந்த எண்ணெய் வந்து சேர்த்துனது. எல்லா குழம்புக்கும் கிடையாது, பருப்புக்கு மட்டும்தான். தக்காளி வெங்காயத்தில் இருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இந்த மாதிரி வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம மசாலா போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். சாம்பார் தூள் ஒரு ஸ்பூனு. அடுத்து பெருங்காய பொடி கொஞ்சம் போல். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மசாலா தக்காளி வெங்காயத்தில் நல்லா இறங்குற வரைக்கும். இந்த டைமில் தான் நம்ம வந்து கருவேப்பிலை போடணும். அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும். தேங்காய் கால் மூடி அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். அதோட சோம்பு ஒரு ஸ்பூனு. இதை நல்லா திக் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச தேங்காய் இதில் போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டு அரை டம்ளர் தண்ணி எடுத்து மிக்சியில் ஊற்றி அதை நல்லா கலக்கி நான் அதை ஊற்றிக்கிறேன். இந்த குழம்பு உங்களுக்கு திக்காக வேணும்னா திக்காக வச்சுக்கோங்க, இல்லை தண்ணியாக வேணும்னாலும் நீங்கள் இதுக்கு மேலே தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைம்லேயே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது எட்டுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இது அந்த பத்து நிமிஷம் கொதிச்சதுனாவே போதும். அதுக்கு மேலே நம்ம பருப்பு சேர்த்திக்கலாம். நம்ம வேக வச்சு எடுத்தோம்ல அந்த பருப்பை நம்ம இதில் சேர்த்திக்கலாம். குக்கர்லேயும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அந்த தண்ணியும் கொஞ்சம் கலந்து இதில் போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு கொதி வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம் நம்ம. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பாடுக்கு, இட்லிக்கு, தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். எப்பயுமே நம்ம சாம்பார் வைக்கிற மாதிரி வைக்காமல் ஒரு டைம் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் பருப்பு சாப்பிட்டு போர் அடித்தவங்களுக்கு இது புதுசாக இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி தூவி விட்டு நம்ம இறக்கிக்கலாம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு சிலர் பருப்பு கடையெல்லாம் செய்வாங்க, ஆனால் இது கடைய வேண்டியதே கிடையாது. சிம்பிளாக ஈஸியாக டக்குன்னு சாம்பார் செய்யணும், அது டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கணும்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அண்ட் அடுத்தது என்ன சமைக்கிறதுன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது எப்படி ஈஸியாக சிம்பிளாக செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டுக்குமே நான் ரிப்ளை பண்ணுவேன். And thank you all.